ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றும் மீனுடன் வந்து உள்ளேன். செங்காங் தான், செங்காங் மார்க்கெட்டு தான் போனேன். எல்லா மீனுமே இருந்தது. எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. எதை வாங்கிறது, எதை எடுக்கிறது, எதை எடுக்காத வர்றது, ஒரே குழப்பம். எல்லா மீனுமே நல்ல மீன், எல்லாமே டேஸ்டான மீன். அதனால் ஒரு ரெண்டு வெரைட்டிஸ் மீன் மட்டும் வாங்கினேன். இறால் வாங்கினேன், கனவா வாங்கினேன், நண்டு, அவ்வளோதான் வாங்கினேன். வாழைப்பழம் ரெண்டு வெள்ளி கொடுத்து ஒரு வாழைப்பழத்தை வாங்கினோம். அப்புறம் அப்படியே வந்து திரும்பவும் நாங்கள் வெட்ட கொடுத்துருந்த மீனை வந்து வாங்கிக்கிட்டு வந்தோம். அங்கே சிங்கிராலா, ஆமாம் லாப்ஸ்டர் தானே அது. அந்த இறால் இருந்தது. அது எனக்கு எப்படி சமைக்கணும்னு தெரியல. அது என்னன்னாக்கா எப்படி உரிக்கணும்னு தெரியல. அதனால் வாங்கிறதே கிடையாது. அதை வேடிக்கை மட்டும் பார்க்கறது, வந்துடுறது, அவ்வளோதான். நார்மல் இறால்னால் எனக்கு உரிக்க தெரியும். இந்த இது வந்து ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கா, அதனால் பயம். மேலும் ரேட்டும் அதிகம். அதில் வந்து சதை நிறையாவே இருக்காது. அதனால் வாங்கலை, வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இது என்ன மீனுன்னே எனக்கு தெரியலைங்க, கருப்பு கலரில்.